துலா ராசியில் பிறந்தவரா நீங்கள்? இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு பொது பலன்கள் அறிந்து கொள்ளலாம் வாங்க. AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். புதன்கிழமை அன்று பிறக்கும் இந்த புத்தாண்டில், அதாவது இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி மற்றும் ராகு கேது பெயர்ச்சி என்று முக்கிய மூன்று பெயர்ச்சிகளும் நடைபெறுவது இந்த ஆண்டின் சிறப்பு எனலாம். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி சனி பகவான் கும்ப ராசியில் இருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாக உள்ளார். அடுத்ததாக மே பதினான்காம் தேதி அன்று குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு செல்ல உள்ளார். மேலும் மே பதினெட்டாம் தேதி ராகு மீன ராசியிலிருந்து கும்பத்திற்கும் கேது கன்னியில் இருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சியாக உள்ளார். எனவே பொதுவாக இந்த ஆண்டு எல்லா ராசிக்கும் கலவையான பலன்கள் இருக்கும் எனலாம். இந்த மூன்று பெயர்ச்சிகளும் சேர்ந்த இந்த இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு துலா ராசியில் பிறந்தவர்களுக்கு எப்படி இருக்கும் பொது பலன்களை பார்ப்போம். துலா ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு மிகச்சிறந்ததாக இருக்கும் என்றுதான் சொல்ல வேண்டும். சனி பெயர்ச்சி நல்ல பலன்களை தரும். வியாபாரத்தில் இரட்டிப்பு லாபம் கிடைக்கும் எனலாம். மாணவர்களுக்கு இந்த வருடம் குரு பகவானின் அருள் கிடைக்கும். நிதி பிரச்சனை இருக்காது. குரு பகவான் துலா ராசிக்காரர்களுக்கு சாதகமான பலன்களை தருவார். இந்த வருடம் பொருளாதார நிலையுடன் சேர்த்து சமூக அந்தஸ்தும் ஏற்றம் காணும் வகையில் தற்போதைய கோச்சார கிரக நிலைகள் உள்ளன. திருமணத்தில் தடைகள் மற்றும் தாமதங்களை எதிர்கொள்பவர்கள் பொருத்தமான துணையை கண்டுபிடித்து திருமணம் செய்யும் அமைப்பு உண்டாகும். குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்களுடன் இணக்கமான உறவு இருக்கும். புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். ஆராய்ச்சி தொடரும் மாணவர்கள் படிப்பில் சிறந்து விளங்குவதோடு ஆராய்ச்சிப் பணியிலும் வெற்றி பெறலாம். இந்த ஆண்டு புதிய வாகனம் மற்றும் வீடு வாங்கும் வாய்ப்புகள் உண்டாகும். ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு வாழ்க்கையில் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். இக்குழந்தையின் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் வரலாம். என்றாலும் குருவால் இதை சிறப்பாக சரி செய்ய முடியும். குரு பெயர்ச்சினால் இந்த வருடத்தின் இரண்டாம் பாதியில் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அக்கம்பக்கம் இருப்பவர்களின் ஒத்துழைப்புகள் ஏற்ற இறக்கமாக காணப்படும். இன்பச் சுற்றுலா செல்வது தொடர்பான முயற்சிகள் ஈடேறும். வெளியூர் தொடர்பான பயண வாய்ப்புகளில் இருந்து வந்த தடைகள் குறையும். மறைமுகமான திறமைகள் மூலம் பாராட்டுகளையும் புதிய வாய்ப்புகளையும் உருவாக்குவார்கள். கடன் நிமித்தமான பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். குடும்ப உறுப்பினர்களின் எண்ணங்களை புரிந்து சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்து செயல்படுவதன் மூலம் அதிக நெருக்கம் ஏற்படும். வீடு தொடர்பான மாற்றங்கள் சிலருக்கு சாதகமாக இருக்கும். இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் பொதுவானவை ஆகும். இது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும். நன்றி.